வந்து ஆடு மாடு மேயறது மண் தெரியாம வந்து விழுந்துருமே.
அதான் ஒருக்கா விழுந்துருது ஒரு மாடு ஒன்று.
விழுந்து
ஓ, நல்லா நான் நின்றுட்டோம். இந்த ஆக்களை கூப்பிட்டு கயிறை போட்டு இழுத்துனாங்க.
என்ன வெள்ளம் கூட நின்றால?
ஓ, வெள்ளம் விளைஞ்சு வந்து அப்படியே மூடி போட்டு.
ஓ.
இந்த டெய்லி ஒரு நல்ல மழை பெய்யுது.
ஓ, புயலோட மழை வந்து.
ஓ, அந்த மூட்டம் அப்படியே தேஞ்சிடுது. வைகாசி காற்று அடிக்குமல்லோ, அந்த காற்றோட மாறிடும் தண்ணி.
ஓ. தண்ணி மாறிடுமே.
ஆ. நெஞ்சால பக்கம் கடற்கரை அங்க இதுக்கு அங்கால கடற்கரை.
கடற்கரை என்ன? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கரவெட்டி பகுதியில் இருக்கிற ஜாக்கரி என்று சொல்கிற இடத்துல நான் நிற்கிறேன். இந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள நிறைய தோட்டங்கள் இருக்குது. நான் நிற்கிற இடம் வந்து நிறைய தோட்டங்கள் இருக்கிற இடம். இப்போ இந்த பகுதியில் நாங்கள் ஒரு சில விவசாய ஐயா மாதிரி சந்தித்து இந்த இடத்துல நடக்கிற விவசாயம் சம்பந்தமான அனுபவங்களை கேட்டு அறிய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்க போனால் அழகான இயற்கை அழகான விஷயங்கள், கோவில்கள் இருக்குது, அதோட தோட்டங்கள் இருக்குது, மேய்ச்சல் தர வயல்வெளிகள், பெரிய பெரிய மரங்கள், பனை மரங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இயற்கை அழகை ரசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. வெயிலும் நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டிருக்குது. அதால் பார்க்க போனால் வீடியோ வந்து தெளிவில்லாமல் இருக்கும், கொஞ்சம் மப்பாக இருக்கிறபடியால். சரி உறவுகளே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீதி தான் மண்டான் தொண்டமானாறு பிரதான வீதி. இந்த வீதியாக நேராக போனோம்னு சொன்னால் நாங்கள் அப்படியே இந்த யாக்கர் சந்திக்கு போகலாம். இப்போ வீதிக்கு இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பனைமரங்கள் நிற்கிது. அதை விட மக்கள் குடியிருப்பெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த பகுதி. இந்த பகுதியில் நிறைய தோட்டங்கள் இருக்குது. அதை விட மேய்ச்சல் தரையெல்லாம் இருக்குது. குறிப்பாக இந்த பகுதியில் பார்க்க போனால் நிறைய பூவரசு மரங்கள்லாம் நிற்கிது பாருங்கோ. அந்த தோட்டத்துக்கு நாங்கள் பார்க்க போனால் தோட்ட வேலிகள், தோட்டங்கள் எல்லா இடத்துலையுமே கூடுதலாக பூவரசு மரங்கள்லாம் நிற்கிது. இப்போ அப்படியே இந்த இடத்துல நாங்கள் இந்த வீதியோரமாக பார்த்தோம்னு சொன்னால் கிணறு இருக்குது. இந்த கிணறு ஒரு நல்ல குடிநீர் உள்ள கிணறு. பாருங்கோ, இந்த கிணறு நல்ல ஒரு குடிநீர் உள்ள கிணறு. ஏன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த பகுதியால் வரும்பொழுது நான் நிறைய தரம் பார்த்துருக்கிறேன். மக்கள், இந்த பகுதி மக்கள் எல்லாருமே இங்கே வந்து பின்னேற பகுதி, காண பகுதிகளில் தண்ணி அள்ளி கொண்டு போகிறது வழமை. நல்ல ஒரு குடிநீரினுடைய தான் அள்ளி கொண்டு போயினோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
நாகராஜா.
நாகராஜா.
ஆ.
எத்தனை வயது?
69.
69 வயது. 60 வயசு ஆகுது என்ன?
ஆ.
இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா? கரவெட்டியோ?
இவர் தான் கரவெட்டி.
கரவெட்டி என்று சொல்கிறேன் என்ன?
ஆ. தோட்டங்களுக்கு பேர் கேவலை.
இந்த பகுதியில் கூடுதலான தோட்டங்கள் இருக்கும்.
தோட்டங்களோ அங்காளி பகுதி வயல்.
அங்கால அங்கால பகுதி.
இந்த ரோட்டு இருக்கல்லோ, அதுக்கு அங்காள முழுக்க வயல்.
ஓ. ஆ.
அது வயல் சீசன் முடிஞ்சுது.
ஓ.
இனி எங்களுக்கு மற்ற மானி நேரம் தான்.
ஆ. இங்கே பகுதி தோட்டம் என்ன?
இஞ்சால பகுதி தோட்டம்.
இப்போ இதுக்குள்ளே வந்து என்ன, இப்போ இதுக்குள்ளே வந்து குடியல் மக்கள் குடியிருக்கும் இல்லை தானே என்ன?
இல்லை இல்லை, குடி அந்த ரோட்டுக்கு அங்கால இங்கே வந்தீங்களே ரோட்டு, அதுக்கு அங்கால அங்கே குடி
ஆ. ஓ. அப்போ இங்கே தோட்டம் செய்கிறார்கள் எங்கே இருக்கிறார்கள் வந்து செய்கிறது?
எல்லாம் அங்கால இருக்கிறாங்கல்ல.
அங்கே இருக்கிறார்கள் வந்து செய்கிற என்ன?
ஓ. இப்போ இஞ்சால இருக்கையில அப்போ அங்கால இருந்தால் இங்கே தோட்டம் செய்கிறோம்.
ஓ. தோட்டம் செய்கிறது.
ம்.
இப்போ நீங்களும் இங்கே தோட்டம் செய்கிறீங்க என்ன?
ஓ, மிளகாண்டு அங்கால பூசணி எல்லாம் வச்சா பூசணி சீசன் முடிஞ்சுது.
முடிஞ்சுது.
இஞ்சால மிளகாண்டு இதுக்கு கீரை போடுறேன்.
ஆ.
ம்.
எத்தனை வயதுலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிருங்க உங்களுடைய இந்த விவசாயம்?
இது எனக்கு 50 வயதுலேருந்து ஆரம்பிச்சேன்.
அதுக்கு முதல்
அதுக்கு முதல் சும்மா கூலி தொழில் போடுறேன்.
கூலி தொழில் செஞ்சீங்க.
ஆ.
ஆ.
மேசன் அதில் போடுறது.
ஆ.
வெயில் அது தகடு வச்சு கிடக்கு.
என்ன நடந்தது?
நான் விழுந்தேன். நான் இந்த மாடு கட்ட போய் இழுத்து விட்டுறது விழுந்து போனேன்.
ஆ. ஆ.
அப்போ மாட்டையும் விற்று போட்டேன்.
ஓ.
அப்போ அந்த சும்மா நிற்கிறேன்ட்டு இந்த தோட்டங்களை தான் செய்கிறோம்.
என்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஆர்வம் அந்த தோட்டம் செய்யணும்னு சொல்லி?
சும்மா இருக்கையிலாதானே வீட்டில்.
ஓ. ஓ.
அப்போ இப்படி உடல் நிலைக்கு இது செய்தால் நல்லதுன்னு சொல்லி செய்கிறோம்.
9 வயசுல தொடங்கி நீங்கள் இப்போ எத்தனை 19 20 வருஷமாகுது என்ன?
ஆ. 20 வருஷம்.
வருஷமாகுதா? இப்போ நீங்கள் வந்து என்ன ஆரம்பத்துலேருந்து இப்போ என்னென்ன பயிர் கூட செய்கிற நீங்கள்?
கூடுதலாக மிளகாண்டு தான், மற்றது வயல்.
ம். வயல் வயல் செய்கிற நீங்கள்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒன்று சொந்தமாக வயல் இருக்குதோ?
ஓ. ஓமோ.
எத்தனை என்ன அளவில் இருக்குது?
அது ஒரு ஏக்கர் கிடக்கும்.
ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரும் 10 பரப்பும்.
இப்போ உங்களுக்கு வயலும் தொடர்ந்து செய்கிற நீங்கள் என்ன?
அது செய்கிறோம். இந்த ஒரு அழிஞ்சும் போய்.
இன்னொரு அளவு கூட தான் எல்லா இடத்துலையுமே என்ன தண்ணியால் என்ன என்ன வெள்ளம் கூட நின்றால?
ஓ, அந்த அழி. ஓ, வெள்ளம் விளைஞ்சு வந்து அப்படியே மூடி போட்டுது.
ஓ.
இந்த டெய்லி ஒரு நல்ல மழை பெய்யுதல்லோ, ஓ, அந்த மூட்டம் அப்படியே சாஞ்சிடுது.
ஓ, புயலோட மழை வந்ததோ? அப்போ எத்தனை மூட்டை நெல் எடுத்துருப்பீங்க இந்த ஒரு?
இந்த முறை ஒரு 10 மூட்டை எடுத்திருப்பேன். இன்னும் இல்லை, அதுக்கும் போன வருஷம் 30.
ஆ.
ஒரு பரப்புக்கு ஒரு மூடை.
ஒரு மூட்டை.
ம்.
போன வருஷம் 30
30, இந்த முறை 10.
10 அவ்வளோவுக்கு என்ன 20 இல்லை என்ன எல்லாம் மழை தான்.
20 இல்லை. ம். அந்த மேட்டு தரையில் கிடந்ததை வெட்டினோம் மிஷினால்.
ஆ. ஆ.
மற்றதெல்லாம் அப்படியே சுமிச்சு போச்சு.
மழையால் என்ன?
ஓ.
பொதுவாக நாங்கள் நிறைய இடத்துல போய் பார்த்தோம். நாங்கள் எல்லா இடத்துலையுமே உண்மையாக ஆக்கள் சொன்ன விஷயம் அந்த தனங்களப்பு பகுதி எல்லா இடத்துலையும் பார்த்தோம் நாங்கள் வெள்ளம் தான் என்ன வெள்ளத்தால்
ஆ. ஆ, இல்லை, எல்லா இடமும் வன்னி பக்கமே எல்லாம் அழிவு தான்.
அழிவு தான் என்ன?
அங்கே ஏக்கர் கணக்கு, இங்கே பரப்பு கணக்கு.
ஓ. ஆ.
ம்.
இப்போ இன்ன வரை உங்களுக்கு 10 பையன் 10 மூட்டை கிடைச்சிருக்கு என்ன?
என்ன
இப்போ இங்கே நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க?
இங்கே மிளகா கண்டு அங்கால பூசணி வச்சு நான், அது சீசன் முடிஞ்சுது.
ஓ ஓ ஓ
இப்போ இஞ்சால கீரை போடுங்க, பாத்தியில் கீரை போட்டு கிடக்கு.
ஆ
மிளகா கண்டு இதுவும் வந்து சித்திரை வைகாசியோட சரி.
சரி.
அங்கால செய்யல.
என்ன காரணம்?
தண்ணி பிள்ளை தண்ணி வந்து சவார்.
ஆ, தண்ணிலாம் போகும் என்ன? ஓ
அப்போ சவர் வந்தோடனே இங்கே பஜ்ஜால் கண்டெல்லாம் எரிஞ்சுவோம்.
ஆ,
அப்போ நாங்கள் வந்து ஐப்பசி கார்த்திகை மார்கழிலாம் கண்டுகள் வைப்போம்.
அப்போதான் மழை வேற கணக்காக இருக்கும் என்ன வைக்கிறது.
ஓ, அதெல்லாம் நான் நம்பி வைக்கிறது. தண்ணி வந்து அதுக்குள்ளே நல்ல தண்ணியாக வரும்.
ஓ
பிறகு சவர் பற்றிடும்.
ஆ,
அதனோட கண்டுகள் வச்சோன்னா டப்புன்ட்டு எரியுது.
தெரியும் என்ன அழிஞ்சிரும் என்ன?
அப்போ நாங்கள் சித்திரை வைகாசியோட க்ளோஸ் பண்ணி போடுவோம்.
ஆ, இப்போ வந்து இப்போ நீங்கள் தண்ணி எங்கே இருந்து இருக்கிறது? இப்போ கிணறு இருக்குது.
இங்கே ஒரு கிணறு இருக்குது. ஆ
அது இப்போ மழைக்கு என்ன மாதிரி? மழைக்கு தண்ணி இறங்கினால் சவ தண்ணி இருக்காது, அப்படியோ நல்ல தண்ணியாக இருக்கும், பரவாயில்லை.
ஓ நல்ல தண்ணியாக இருக்கும். இப்போ பரவாயில்லை. இந்த வைகாசி காற்றடிக்குமில்லோ, அந்த காற்றோடு மாறிடும் தண்ணி.
ஓ, தண்ணி மாறிடுமே.
ஆ, நெஞ்சால பக்கம் கடற்கரானுங்க, இதுக்கு அங்கால கடற்கரை, அதால் பழுதாப்போம்.
ஆ ஆ, அங்கால கடற்கரை என்ன? இப்போ இதுக்குள்ளே இருக்கிற பெரும்பாலும் எல்லா கிணறுகளும் அப்படித்தானே என்ன?
அப்படிதான் அப்படிதான்.
அப்படித்தான்
நல்ல தண்ணி இந்த மாறிக்கு மாத்தினந்தான் நல்ல தண்ணி.
மாரிக்கு மட்டும்.
அதோட இந்த வைகாசியோட இங்கே எல்லாம் தோட்டங்களும் ஒரு ஜனத்தை காணையில
ஆ, இந்த பகுதியில் முடிஞ்சிடும் என்ன?
முடிஞ்சிடும்.
அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ஐப்பசி, அதுக்கப்புறம் மாதிரி என்ன?
அது பிறகு கண்டுகள் வைப்போம்.
ஆ, இப்போ அப்பேக்க மழை ஆரம்பிச்சோன்னு சொன்னால் உங்களுக்கு இதே மாதிரி 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் மாதிரி செய்யலாம்.
ஓ, செய்யலாமோ. இப்போ எங்களுக்கு சித்திரை வைகாசியில் அந்த மழை காலம் பெய்கிற மாதிரி பெய்தால் செய்யலாம்.
ஓ, செய்யலாம்.
ஆனால் மழை அப்படி பெய்யணுமே. ஆடி ஆவணிக்கு கடும் கூடியாக இருக்கும்.
ஓ
அங்கால புரட்டாசி ஐப்பசிலாம் மழை.
ஓ
அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே இதில் வைப்போம்.
ஆ, அப்போ அது வரைக்கும் என்ன செய்வீங்க?
என்னது சும்மா
உழைச்சாலும் சேமிச்சு வச்சிருந்தாலும் சாப்பிடலாம் என்ன?
என்னத்தை உழைக்கிறது இப்போதை செலவு தெரியும் தான் உங்களுக்கு.
என்ன மாதிரி இப்போ உங்களை இந்த பயிர் இப்போ இன்னொரு என்ன மாதிரி வந்ததெல்லாம்
பூசணி அந்த சீசன் முடிஞ்சுது, விற்று போட்டோம்.
முடிஞ்சது? ஆ
அப்போ 300 ரூபா விற்றது கிலோ.
ஓ
இப்போ 100 ரூபா போகுது.
ஆ
பச்சை மிளகா நாங்கள் வச்ச சீசன் பிந்தி விட்டுது.
ஓ
அப்போது 1000 2000 ரூபா போனது.
ஆ
நாங்கள் வச்சது பிந்தி விட்டுது. கார்த்திகை மார்கழியில் வச்சிருந்தால் எங்களுக்கு அந்த 1000 ரூபாவுக்கு கண்டு மிளகா விற்றிருப்போம்.
ஓ ஆ,
பிந்தி போகணும். மழையால் அதுவும் பிந்தி விட்டுது.
செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு விலை போக உங்களுக்கு நட்டெல்லாம் மாறி மாறி வரும்.
இப்போ 500 ரூபா போகுது.
பச்சை மிளகா ஒரு கிலோ 500 ரூபா.
ஓ, இன்றைக்கு காலம் வண்டை கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ,
நேற்றைக்கு 600 போனது, இன்றைக்கு 400 போகுது.
400 போகுது.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி தானே என்ன?
ஓ அப்போ எல்லாரும் வெளியாண்டுட்டு கொண்டு வச்சினோம்.
ஓ எல்லாரும் கொண்டு வைக்க அங்கே விலை குறையும் என்ன?
கொண்டு வரணும் விலை விழும். விலை குறையும்.
அது நீங்கள் இப்போ என்ன மாதிரி சொல்லி பார்த்து செய்யலாம். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து என்ன, செய்கிற நேரத்தில் வாரா பொறுத்து என்ன?
செய்யலாது, அது அது வாழ்ந்த பொழுது இப்போ நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் என்ன, இன்றைக்கு கொண்டு வந்து 600 ரூபா விற்கும்.
ஆ ஆ ஆ கொண்டு வைக்க
அதே மாதிரி எல்லாரும் நினைப்பாங்க, அப்போ விலை விழுந்துடும்.
விலை விழுந்துரும் என்ன? அது நிறைய பேர் சொல்கிறது தான், பச்சை மிளகா பேர் சொல்கிறது.
முந்த நாள் 600 போனது.
இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ உங்களை வந்து இப்போ எந்தெந்த எத்தனை பேருக்கு நீங்கள் தோட்டம் செய்யணும் இந்த பகுதியில்?
இங்கே உங்கள் வந்து அந்த இதெல்லாம் தோட்டம் தானே எல்லாம் முடிஞ்சது.
அங்கால ஆனால் அங்கால பார்க்க வந்து தண்ணி நிற்கிது, அந்த சவர் தண்ணி, அந்த சவப்பு மாதிரி இருக்கு.
சில பேர் அங்கே ஓ ஓ அது அங்காலே கடல் தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி இப்போ நிற்குது.
ஓ ஓ ஆனால் தோட்டம் செய்யலாமா? செய்யணும்.
ஓ சரி, அங்காலையெல்லாம் தோட்டம் செய்கிறாங்க. அங்கே
இப்போ இந்த பகுதி இங்கால பகுதியில்.
இங்கே இதெல்லாம் செய்து முடிஞ்சது. டுவா பூசணிக்காய் வச்சவன் வச்சு அவன் சீசன் முடிஞ்சோன்னு விட்டுட்டார்.
ஓ அப்படி இங்கால பக்கத்தானே.
உங்களாலெல்லாம் செய்யணும். நம்மளாம் ரெண்டு கத்தரிங்க அந்த அடைப்பு இருக்குல்லோ, அதுக்கெல்லாம் கத்தரி வச்சிருக்கணும்.
ஓ கத்திரி வச்சிருக்கணும்.
ஓ
இப்போ இங்கே வந்து எல்லா விதமான பயிரும் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ஓ ஆமாம், பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த பயிரான செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு இல்லையோ?
இல்லை இல்லை, இப்போ கத்தரி வைக்கலாம், மிளகாண்டு வைக்கலாம், பூசணி வைக்கலாம், மற்றது கிழங்கு மரவள்ளி எல்லாம் வைக்கலாம்.
ம் ஓ ஆ ஆ அதே மாதிரிலாம் வைக்கிறது.
ஓ
இதுக்குள்ளே தோட்டம் செய்கிற எல்லாருமே இப்போ பக்கத்துல இருந்தால் வர, தூரத்துல இருந்து வர்றது.
ஓ இது சில பேர் உங்களோட அத்துளுவம் வந்து அங்கேருந்தும் பாடுறாங்க.
அதுல மனம் அங்கேருந்து மாறுது.
ஆனால் அவைக்கு தோட்டம் இங்கே இருக்கு, சொந்த தோட்டம்.
சொந்த தோட்டம் இருக்குது.
அவன் அங்கே தான் இருப்போம். இப்போ நாங்கள் இருக்கிறது இந்த இந்த பனை கூடல் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் இருக்கிறோம்.
ஓ உங்களுக்கு கிட்ட தானே என்ன?
ம்.
இப்போ நீங்கள் வந்து நான் ஒவ்வொரு நாளும் இப்படியே வந்து வந்து போகலாம் என்ன, பிரச்சனை இல்லை.
ஓ முடிய கிளி ஒரு பக்கம், கிளி கிளி அதை அடிச்சிடும்.
முளைங்கள? ஓ முளையாக்கு.
முடிய வராட்டா அது வேற கீழே எல்லாம் கிடக்கும்.
ஆ இதோ ஐயா கிணறு.
அது ஆமாம். ம்.
என்ன இந்த அந்த
இது
தேன் எப்படி இருக்கு? பச்சையா இருக்கலாம் பாசியோ?
பாசி பாசி.
ஆ
இதுக்கு தான் தொப்பி கட்டுறதுக்கு கேட்டு நாங்கள் நிறுவனத்தை அது செய்தாரோன்னுட்டு செய்து
ஓ ஓ எவ்வளோ கட்ட முடியும்?
இது எப்படி ஒரு ஒன்று கிட்ட போகணும்.
முடியும் என்ன?
இந்த தொப்பி கட்டு கட்டி இந்த புட்டி தானே மழை பெய்ய முழு சேரும் அதுக்கு போகணும் மண்.
ஓ ஓ எல்லாம் போகும் என்ன?
ம்.
ஆனால் மற்ற வந்து இதுக்குள்ள வந்து ஆடு மாடு மேயறது மண் தெரியாம வந்து விழுந்துரும் என்ன?
அதுவும் ஒரு விழுந்துருது ஒரு மாடு உண்டு.
விழுந்து
ஓ நல்லா நான் நின்றுட்டோம். இந்த ஆக்களை கூப்பிட்டு கயிறை போட்டு இழுத்துனாங்க.
அதான் என்ன சொல்லுவாங்க, அப்போ அதிகமாக இந்த பகுதியில் பார்த்தால் மாடு நிறைய நிற்கிறது என்ன?
ஓ நீங்கள் இப்போ அந்த போன மாடலை பார்த்தீங்களா?
ஓ நிறைய போனதோ?
ஓ
இப்போ தெரியாம வந்ததுக்கு விழுந்தாலும் பாருங்க என்ன?
விழுந்தா என்ன இருக்குது? ஆக்கள் நின்றா சரி, இல்லாட்டா இருக்க கிடக்க வேண்டியா.
இல்லாட்டி சரி என்ன? இப்போ இது வந்து எவ்வளோ ஆழம் பெறுமன்றீங்கள்? இப்போ தண்ணி நிற்கிறது தெரியல, ஆழம் கூட
எது ஆழம் இது ஒரு 5 அடி தண்ணியில் நிற்கிது.
ஆ
5 அடி தண்ணி இருந்தாலும்
அப்போ 4ஆம் மாதம் தொடர அப்படி எல்லாம் வத்திடும்.
இந்த பார்த்தா இது கிடக்கும் முடியும்.
வத்தா அதான தண்ணின்ற இது மாற முடியும், தண்ணி மாறும், சவர் தண்ணி சவரா வர முடியும்.
தண்ணி மாறும். இந்த தண்ணி இந்த அதுண்ட சவ தண்ணி அவ்வளோ சவரண்டு இல்லை, நல்ல
ஆனால் என்ன விவசாயத்தையும் செய்வாராகும்.
விவசாயத்துக்கு சரி வரா.
இப்போ சவர் தண்ணின்னு சொல்லிக்க வந்தையா அது இப்போ என்ன விட்டா என்ன எரியுமன்றீங்களோ? இந்த எரிஞ்சு போகும்.
ஓ, அந்த தண்ணி விட்டால் கண்டு சனப்பாக வராது.
ஓ ஆ
இந்த இதை எங்கள் வெப்பாத்தியில் எல்லாம் பச்சையாக கிடக்கல்லோ.
ஓ
ஆனால் அது இன்னும் கொஞ்ச நாள் போக அந்த தண்ணி விட அப்படியே தண்டை வாழே எரிஞ்சோண்டு போகும்.
ஓ சிவாங்க பாப்போம். அடைக்காவிட்டால் மாறுபடும் என்ன?
ஓ, மாடு போடும். அங்கால பூசணி வச்சுனாங்க.
எது அங்கால?
ஓ, இதுக்குள்ள மிளகா கண்டு
ஆ எத்தனை கண்டு முளை எனக்கு
இதுக்குள்ள இல்லாமல் 1300 கண்டு.
இல்லை பார்க்க தெரியவே இல்லை. என்ன பார்க்க தெரியலை, சின்ன தோட்டம் மாதிரி இருக்கு பார்க்க.
ஆ ஆ சின்னதோட நாங்கள் மிளகாண்டு நன்னாரா வச்சு நாங்கள் ஒரு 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 நிலையத்தில்
என்ன? ஆ சேர்த்து சேர்த்து செடியா? ஓ ஆ ஆ இதுலேயே 5 நிற்கிது என்ன?
5 நிற்குது.
5 நிற்கிது என்ன?
ஆனால் அப்படின்னா தான் கிளி இப்படி விட்டால் கிளி இதுக்கு உள்ளிட மாட்டார்.
ஓ ஆ
அங்கே மெட்டியலில் பார்த்தா உள்ளட்ட அடிக்கும்.
ஆ இப்போ மிளகா வந்து இப்போ நீங்கள் வந்து எத்தனை மாதம் வச்சு நீங்கள்?
இப்போ வச்சு நாங்கள் தையில வச்சு நாங்கள் தை 1 மாசி 2 பஞ்சா 3 மாதம்.
ஓ ஆ ஆனால் அதென்ன ஐயா நீங்கள் கட்டிருக்கீங்க, என்ன காரணம்?
இது கீரை, கீரை கொட்டை.
கீரை. ஆ இப்போ கீரை வந்து நீங்கள் இதுக்கு நடுவில் போடுற பிரச்சனை இல்லை, போடலாமோ?
இது போட மிளகாண்டுக்க போட, ஆனால் மிளகாண்டு சனப்பா வராது.
ஆ
புளிம்பா போடணுங்க. நான் இப்போ போட்டிருக்காங்கால இங்கே போட்டு கீரை
எங்கால? ஆ பாப்போம். இப்போ போடுறீங்களோ?
இது இப்போ போடுறோம்.
ஆ ஆ இது இப்போ போட்டு செய்கிறீங்க. அது
அது இப்போ போட்டு ஒரு கிழமை வரும்.
ஒரு கிழமை என்ன? அப்போ இதுக்கு ஃபுல்லாக அப்படியே கீரை செய்ய புரியல்.
இதுக்கு ஃபுல்லாக போட்டு
இப்போ கீரைன்னு சொல்லி வந்து அப்போ நீங்கள் போட்டு எத்தனை நாளில் கீரை நீங்கள்?
ஒரு மாதம் செல்லும்.
ஒரு மாதம் என்ன?
ரெண்டாவது இந்த முளை ஒழும்பி இந்த கொஞ்சம் நாங்கள் பிடுங்குற அளவில் வேறு ஒரு மாதம் செல்லும்.
ஓ ஒரு மாதம் சொல்லும் என்ன? இப்போ என்ன மாதிரி கீரையால் வந்து அதிகமாக என்ன உங்களுக்கு இதுக்கு முதல்ல என்ன மாதிரி வந்திருக்கு
வெறும் 100 ரூபா இப்போ போகுது ஒரு பிடி.
அப்படி போகுது என்ன? இப்போ நீங்கள் எல்லாம் உண்டாக்கி பிடுங்குற நேரத்தில் சில விலை கூடி குறையும் என்ன சொல்லல என்ன?
ஓ, அது சொல்லல. அந்த நேரம் கீரையில் இல்லைன்னு சொன்னாலும் 200 போகும்.
ஆ
அது சொல்லல. அது இப்போ 100 ரூபா போகுது.
ஆ இப்போ இது வந்து இந்த சுற்றி காட்டிங்களா கீரை, இது வந்து இப்போ நீங்கள் என்ன விதை கெடுக்கிறோ?
ஓ ஓ, இது விதைக்கு எடுக்கிறது.
விதை
எடுத்து வாராண்டு
ஆ
எல்லாம் இடித்து போட்டு அந்த விதியை எடுத்து பேருந்து நாங்கள் போடுறது.
ஆ அதான் உங்களுக்கு லாபம் என்ன? வேண்டி போகிற நட்டம் தானே என்ன?
வேண்டி போட்டான் இப்போது கிலோ 8000 ரூபா போகுது.
நட்டம் என்ன? நேரம் போகுது.
இப்போ கீரை வந்து என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி கூட என்ன நோயல் கூட வர முடியுங்க? என்ன மாதிரி புழு விழும் என்ன?
ஓ புழு புழு விழும். அதுக்கு நாங்கள் மருந்து அடிக்கணும்.
ஆ
இப்போ இங்கே அதில் கொஞ்சம் கொஞ்சம் புழு விழுகுது.
ஆ
ஒரு பக்கெட் மருந்து ஒன்று விற்கிது 550 ரூபா.
ஆ
ஒரு ரம் தான் அடிக்கும்.
ஆ.
ஆனால் இதுக்கு ஒரு ரம் காணும்.
இப்போ கீரை என்று சொல்கிற வந்து நாங்கள் நிறைய இடத்துல பார்க்குறாங்க. பெருசாக அந்த எல்லாரும் கீரை செய்ய மாட்டோம் என்ன?
செய்ய வேணும். அது இந்த போடுறது தக்க மாதிரி.
ஆ.
சில பேர் அள்ளி குவிச்சு விட்டால் அது பெருக்காது.
கொஞ்சம் மினக்கட்டு பராமரிக்கணும் என்ன?
சும்மா மெல்லிசாக இதை போட்டுட்டு கையால் தடை விடணும்.
ஆ
தடை விட்டு உடனே தண்ணி விடணும். தண்ணி விட்டால் தான் முளையேறும்.
ஆ ஆ. பாருங்க, இது வந்து ஐயாண்ட மிளகா தோட்டம். அப்படி எஞ்சலை பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க பூசணி தோட்டம். இப்போ பூசணிக்காய் எல்லாம் மாஞ்சிட்டார் ஐயா. அதால் இப்போ இதெல்லாம் பத்த பற்றி கொண்டு போகுது அப்படியே. இனி அடுத்த வருஷம் தான் பூசணிக்காய் அதுக்கு ஆரம்பிப்பார்னு சொன்னவர். இப்போ இது வந்து ஐயாவுடைய தோட்டம். உங்களுக்கு முதல் இந்த நிறைய விஷயங்களை சொன்ன ஐயாவுடைய தோட்டம். அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் தூரத்துலையும் பாருங்க அப்படியே பனைமரங்கள் நிற்குது. அதை விட நிறைய தோட்டங்கள் அங்கால தூரத்தில் இருக்குது. அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் அழகான காட்சி ஒன்று காட்டுறேன். கோவில், அதாவது ஒரு அழகான இயற்கை நடத்துல ஒரு அமைதியான இடத்துல நல்ல ஒரு அழகான கோவில் இருக்குது பாருங்க. ஆலமரம், அதை விட பனைமரங்கள் எல்லாம் சுத்த வர நிற்கிது. நல்ல அழகான இடத்துல இந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு முன்பகுதிகளில் பாருங்க அப்படியே மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல இயற்கை அழகாக இருக்குது இந்த இடத்த பார்க்கும் பொழுது. அப்படி இந்த பகுதியில் பார்க்க போனால் மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இந்த பகுதியில் பாருங்கோ பூசணி தோட்டம் இருக்குது. அதில் பாருங்க பெரிய பெரிய பூசணிக்கெல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த பூசணி தோட்டம் இப்போ சீசன் வந்து முடிஞ்சு கொண்டு போகுது. அதால் நிறைய பூசணி இந்த செடி எல்லாமே அப்படியே கருகி கொண்டு போகுது. இந்த ஐயா சொன்னவர் நான் பூசணி வந்து காலம் முடியுதண்டு. பாருங்க இந்த பகுதியில் கத்தரி தோட்டம் இருக்குது. எல்லாம் வேலி அடைச்சி கத்தரி தோட்டம் வச்சிருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல கத்தரி தோட்டம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் பாருங்கோ மேய்ச்சல் தரை இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ஆடு மாடுகள் மேய்கிற தரை. இது வார வழி, நாங்கள் வந்த வழி தான் பாருங்கோ. இப்போ இந்த பகுதியில் எப்படித்தான் மேய்ச்சல் தரை இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே தோட்டங்கள் இருக்கும். இந்த இடம் வந்து ஆடு மாடுகள் மேய்கிறோக்கும் தோட்டங்கள் செய்கிறோக்கும் வந்து ரெண்டுக்குமே பொருத்தமான இடம். இந்த தோட்டத்தை பாருங்க கத்தரிக்காய். இங்கே வந்து கத்தரிக்காய் பயிர் இருக்குது. அப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் மிளகாய் இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ள எல்லாம் வந்து இப்போ உள்ளே போக முடியாது. விவசாயம் மாதிரி இப்போ இல்லை, பூட்டிட்டு போட்டுனோம்.
நிறைய தோட்டங்கள் இங்கே இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே ஐயா சொன்ன மாதிரி தான் நிலைமை, ஒரே மாதிரி தான் நிலைமை இங்கால. இப்போ எல்லாம் பூட்டி போட்டு போட்டுனோம். இப்போ இந்த பகுதியில் பார்க்க போனால் நிறைய தோட்டங்கள் இருக்குது. ஆனால் நிறைய தோட்டங்கள் வந்து பூட்டி இருக்குது. அதாவது கதவெல்லாம் அடைச்சி பூட்டி இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நேரம் ஆயிடுது, வெயில் வந்தபடியால் இப்போ நிறைய விவசாயமாக இருந்ததுலேருந்து வீட்டை போட்டுனோம். நீ வந்து பின்னேறங்கள் இல்லாட்டி அதை விட நாளைக்கு விடியத்தான் வருவினம். நாங்களும் வந்து நிறைய இடங்களை பார்த்து நாங்கள் நிறைய தோட்டங்கள் இருக்குது. அதை விட நிறைய தோட்டங்கள் முதல் பயிர் செய்து போட்டெல்லாம் வந்து விட்டுருக்குது. கரவெட்டி ஜாக்கரை என்று சொல்கிற இந்த பகுதியில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட சில இடம் வந்து நல்ல அழகான இடமா இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி இந்த பகுதியில் பார்க்க போனால் இப்போ மதிய நேரங்களில் மாடு மேய்க்கிறார்களை பார்க்கலாம். நாங்கள் ஆடுகள் மாடுகள் மேய்க்கிறார்களை பார்க்கலாம். உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை காட்டணும் பாருங்கோ, நான் காட்டுறேன். இப்போ நான் வந்த இடத்துல நிறைய கண்டேன். அந்த பாதையில் வரும்பொழுது பார்த்தேன் நான். பாருங்கோ, இது என்னென்று சொல்கிறோன்னு தெரியல, பேர் சொல்கிறது தெரியல. ஆனால் இதை பார்க்கும் பொழுது பழைய ஞாபகங்கள் வருது, சின்ன வயசு ஞாபகங்கள் வருது பாருங்கோ. இந்த கே பெருசாக தேவைப்படாது. இந்த கேஞ்சதை பாருங்கோ. இது வந்து உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் 90 கிட்ஸாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். இது வந்து அதாவது நாங்கள் சின்ன வயசில் இப்படி அந்த பள்ளிக்கூடங்களில் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிக்கெல்லாம் இதை இப்படி எறிஞ்சு விடுவோம். எரிஞ்சால் அப்படியே ஒட்டி போய் நிற்கும், தெரியாது. இப்படி நாங்கள் தூரமான எறிஞ்சோம்னு சொன்னால் ஒட்டி நிற்கிற தெரியாது. நிறைய பேர் எல்லாருக்கும் எறிகிறது வளமை, தலைமுடியில் ஒட்டி இருக்கும். அதை பார்த்து நிறைய பேர் பழிக்கிறது வளமை. இதெல்லாம் பார்க்கும் பொழுது பழைய ஞாபகங்கள் வருது பாருங்க. வேற எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி எடுக்கவே முடியலை. இந்த பேர் எனக்கு சரியாக தெரியலை. பேர் தெரிஞ்சாக்கள் கட்டாயம் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரி உறவுகளே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் தேவைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அந்த வீடியோக்களை போடுறதுக்கு முயற்சி செய்வோம். சரி, இதோட அந்த வீடியோ முடிய போதும். மறக்காமல் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.